அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது வறுமை நீங்கி செல்வம் செழிப்பும் அதிகமாக ஓத வேண்டிய சிறப்பான ஒரு துஆ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். நாம் அனைவரும் ரமலான் மாதத்தில் இருக்கின்றோம். கீழ்கணும் இந்த துஆவை இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக ஓதி வந்தால் வறுமை நீங்கி செல்வம் செழிப்பும் அதிகரிக்கும். அப்பேற்பட்ட சிறப்பான துஆ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அலா யஅலமு மன் ஹலக வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர் என்ற திருவசனத்தை 2012 தடவை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து கஷ்டங்களும் கவலைகளும் வறுமைகளும் நீங்கி செல்வமும் செழிப்பும் ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நம்முடைய வாழ்க்கையில் தினமும் ஓதி இந்த துஆனுடைய முழு பலனையும் அடையக்கூடிய பாக்கியத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.